அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நேற்றைய தினம் இந்தியாவின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது. டெல்லி செங்கோட்டையில் பாரத பிரதமர் கொடியேற்றினார். தமிழகத்தின் தலைநகரான சென்னையில் செயின்ட் ஜார்ஜ் கோட்டை கொத்தளத்தில் தமிழக முதல்வர் கொடியேற்றினார். இப்படி பல மாநிலங்களில் மாநில முதல்வர்கள் கொடியேற்றுகிறார்கள். பல பகுதிகளில் கொடியேற்று நிகழ்ச்சி நடைபெறுகிறது. பள்ளிகள், கல்லூரிகள், சமூக நலக்கூடங்கள், அரசு மருத்துவமனைகள் என்று பல இடங்களில் கொடியேற்றும் நிகழ்ச்சி. எதற்காக? இந்தியாவின் சுதந்திர நாள், இந்தியா ஆங்கிலேயர்களிடமிருந்து விடுதலை பெற்ற நாள். நல்ல முறையில் பணியாற்றிய அரசு அதிகாரிகளுக்கு விருதுகளெல்லாம் வழங்கப்பட்டு சுதந்திர தின கொண்டாட்டம் அரங்கேற்றப்பட்டது. ஆங்கிலேயர்களிடமிருந்து இந்தியா விடுதலை பெற்றுவிட்டது என்ற மகிழ்ச்சியை எழுபத்தி எட்டு ஆண்டுகளாக கொடியேற்றி வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இதுவெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும், இந்த இந்தியா ஆங்கிலேயர்களிடமிருந்து விடுதலை பெறுவதற்காக நடைபெற்ற சுதந்திர போராட்டத்தில் எந்த சமுதாயம் தன் சதவிகிதத்தை விட அதிகமாக தியாகம் செய்ததோ அந்த சமுதாயத்தின் நிலை என்ன என்று ஆட்சியாளர்களோ ஆளும் வர்க்கத்தினரோ அரசு அதிகாரிகளோ என்றாவது யோசித்திருப்பார்களா? இந்திய விடுதலைக்காக பாடுபட்டவர்களில் தங்கள் சதவிகிதத்திற்கும் அதிகமாக தியாகம் செய்த ஒரே சமுதாயம் இஸ்லாமிய சமுதாயம். எத்தனை முஸ்லிம்களுக்கு இது தெரியும்? அப்படி தெரிந்து வைத்திருக்கக்கூடிய எத்தனை முஸ்லிம்கள் முஸ்லிம் அல்லாத சகோதர சகோதரிகளுக்கு இதை எடுத்து சொல்லி இருப்போம்? முஸ்லிம்களுக்கு கல்வியில், வேலை வாய்ப்பில், அரசியல் அதிகாரத்தில் போதுமான இடஒதுக்கீடு வேண்டும் என்ற போராட்டம் நீண்ட நாட்களாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதே, இதற்கு மத்திய மாநில அரசுகள் செவி சாய்த்தார்களா? கடமைக்காக மூன்று புள்ளி ஐந்து இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது. வழங்கப்பட்டது முதல் பல மாதங்களாக அது வெறும் அரசாணையாக இருந்ததை தவிர அது நடைமுறைப்படுத்தப்படாமல் இருக்கிறது. பிறகு பல போராட்டங்கள், அதற்கு பிறகுதான் அது நடைமுறைக்கு வந்தது. இப்படியெல்லாம் விடுதலை பெற்றும் அடிமைகளாக ஒரு சமுதாயம் இன்னும் இந்தியாவில் இஸ்லாமியர்கள் என்ற பெயரால் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே, இவர்களுக்குரிய உரிமைகள் முறையாக வழங்கப்பட்டிருக்கின்றனவா? இவர்களுக்கு ஆற்ற வேண்டிய கடமைகளை அரசாங்கம் முறையாக ஆற்றி கொண்டிருக்கிறதா? இதையெல்லாம் கருத்தில் கொள்ளாமல் எழுபத்தி எட்டு அல்ல எழுநூற்றி எண்பது சுதந்திர தினங்களை கொண்டாடினாலும் அதில் எந்த பயனும் இல்லை என்பதை நாம் நம்மோடு பழகக்கூடிய முஸ்லிம் அல்லாத சகோதர சகோதரிகள் மூலமாக அரசாங்கத்தின் காதுகளுக்கு சென்று சேரும் வரை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும்.
அன்பானவர்களே, பகதூர் ஷாவில் தொடங்கி அமீர் ஹம்சா வரை இந்திய விடுதலைக்காக போராடிய இஸ்லாமிய போராளிகளின் பட்டியல் மிக நீளமானது. வள்ளல் ஹபீப், ஹாஜி ஃபக்கீர் முகம்மது வரலாற்றில் மறைக்க முடியாத கதாநாயகர்களாக இந்திய விடுதலை போராட்டத்தில் களம் கண்டவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை மாதம் இரண்டாம் நாள் இந்தியாவுக்கென்று தனியாக ஒரு கப்பல் கம்பெனியை நிறுவ வேண்டும், சொந்தமாக இந்தியர்கள் கப்பல் விட வேண்டும் என்ற எண்ணத்தில் ஓர் ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிறது. வ உ சிதம்பரனார், சுப்பிரமணிய சிவா உள்ளிட்ட தலைவர்கள் ஆலோசனை செய்கிறார்கள். அன்பானவர்களே, ஹாஜி ஃபக்கீர் முகமது அவர்களை தன்னுடைய வீட்டில் தங்கி அந்த ஆலோசனைகள் நடப்ப நடத்தப்படுவதற்கான ஏற்பாடுகளை செய்து கொடுக்கிறார். ஒவ்வொருவரும் தங்களால் இயன்ற பங்களிப்பை செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். அன்றைய தினத்தில் இரண்டு லட்சம் ரூபாய் என்பது மிகப்பெரிய மதிப்புள்ள ஒரு பணம். அந்த பணத்தை ஹாஜி ஃபக்கீர் முகமது ராவுத்தர் தன்னுடைய பங்காக இந்தியாவில் சொந்தமாக சுதேசி கப்பல் நிறுவனம் துவங்கப்படுவதற்கு, சொந்தமாக கப்பல் விடுவதற்கு வ உ சிதம்பரனாரிடத்தில் இரண்டு லட்சம் ரூபாயை எடுத்து கொடுத்தாரே. இன்று ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்களுக்கோ, பிரதம மந்திரிக்கோ, மத்திய மாநில அமைச்சர்களுக்கோ, ஆளுநர்களுக்கோ, குடியரசுத் தலைவருக்கோ எத்தனை பேருக்கு இந்த வரலாற்று தியாகம் தெரியும்? இஸ்லாமியர்களாகிய நம்மிலே அதிகமானவர்களுக்கு தெரியவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று பிரிட்டிஷாரை ஓட ஓட விரட்ட வேண்டும் என்பதற்காக இந்திய தேசிய ராணுவம் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களால் துவங்கப்பட வேண்டும் என்ற ஆலோசனை. ஒரு ராணுவத்தை துவங்க வேண்டும் என்று சொன்னால் மிகப்பெரிய அளவில் பொருளாதாரம் தேவை. பல முயற்சிகளை செய்கிறார்கள், சொற்பமான காசு மட்டுமே வசூலாகிறது. இது போன்ற ஒரு அரங்கத்தில் பேசிக் கொண்டிருக்கிறார் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். இந்திய தேசிய ராணுவத்தை துவங்க வேண்டும், ராணுவத்தை கொண்டுதான் பிரிட்டிஷாரை இந்தியாவை விட்டு விரட்ட முடியும் என்று பேசுகிறார். அதற்கு உங்களால் முடிந்த பொருளாதாரத்தை கொடுங்கள் என்று சொல்லுகிறார். எல்லோரும் எங்களுடைய மாத சம்பளத்தில் பத்து சதவிகிதத்தை கொடுக்கிறோம் என்று வாக்களிக்கிறார்கள். கோபப்படுகிறார் நேதாஜி. தாய் நாட்டை அந்நியர்களிடமிருந்து மீட்க வேண்டும் என்பதற்காக நான் போராடி கொண்டிருக்கிறேன், உங்கள் சம்பளத்தில் வெறும் பத்து சதவீதத்தை கொடுத்தால் அதை வைத்துக் கொண்டு நான் என்ன செய்வது என்று கோபத்தில் கொத்த கொந்தளிக்கிறார். எண்பது வயது முதியவர் அங்கிருந்து வருகிறார், மேடையை நோக்கி வருகிறார். தன் கையில் இருந்த ஒரு துண்டு காகிதத்தை நேதாஜியிடம் கொடுக்கிறார். அதை வாங்கி பார்த்த நேதாஜி கண்களிலிருந்து கண்ணீர் தாரை தாரையாக வழிந்தோடுகிறது. எனக்கு சொந்தமாக இங்கு இருக்கக்கூடிய அனைத்து வணிக நிறுவனங்களுடைய மதிப்பு ஒரு கோடி ரூபாய். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று ஜூலை மாதம் இரண்டாம் நாள் இந்த சம்பவம் நடைபெற்றது. இந்த பணத்தை இந்திய தேசிய இராணுவத்தை அமைப்பதற்காக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று கொடுக்கிறார் வள்ளல் ஹபீப்.
அன்பானவர்களே, இது விஷ இது போன்ற விஷயங்களை நாம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். பிறகு நம்மோடு பழகக்கூடிய முஸ்லிம் அல்லாத சகோதர சகோதரிகள் மூலமாக இந்த செய்திகள் பரப்பப்பட்டு ஆட்சியாளர்களுடைய காதுகளை சென்று அடைய வேண்டும். சட்டமன்ற நாடாளுமன்ற கதவுகளை தட்ட வேண்டும். நம்முடைய உரிமைகள் கிடைப்பதற்கு நாம் போராடாத வரை தீர்வு கிடைக்காது என்பதை திரும்ப திரும்ப நாம் நமக்குள் அசை போட்டுக் கொண்டே இருப்போம். எப்பொழுது நமக்கு நிம்மதியான ஒரு வாழ்வு கிடைக்கிறதோ அப்பொழுதுதான் நாம் சுதந்திரம் பெற்றோம் என்பதற்கான அடையாளம். அதுவரை நாம் சுதந்திர அடிமைகள் தான் என்பதை விழிப்புணர்வு தகவலாக பதிவு செய்து நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.